அருள்விளக்க மாலை பாமலர் அறுபத்தைந்து. என் தனக்கே வெட்டவெளியா அறிவித்திட்ட அருள் இறையே. அருள்மிகு சிதம்பரம் இராமலிங்க ஸ்வாமி. ஆறாம் திருமுறை.
மதம் என்றும் சமயமென்றும் சாத்திரங்கள் என்றும் மன்னுகின்ற தேவர் என்றும் மற்றவர்கள் வாழும் பதம் என்றும் பதமடைந்த பந்தர் அனுபவிக்க பட்ட அனுபவங்கள் என்றும் பற்பலவா விரிந்த விதம் ஒன்றும் தெரியாதே மயங்கிய என் தனக்கே வெட்ட வெளியா அறிவித்திட்ட அருள் இறையே சதம் ஒன்றும் சுத்த சிவ சன்மார்க்க பொதுவில் தனி நடஞ்செய்யரசே என் சாற்றும் அணிந்தருளே.